Welcome to Jarina's kitchen. இன்னைக்கு நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போறோம்னா வரகரிசி பொங்கலும் அதுக்கு சைடிஷா கத்திரிக்காய் கொத்தும் பார்க்க போகிறோம். வாங்க வரகரிசி பொங்கல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் ஒரு கப் வரகரிசியும் அரை கப் பாசிப்பருப்பும் எடுத்து பாசிப்பருப்பை நல்லா வறுத்துட்டு ரெண்டையும் சேர்த்து கழுவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட ஊற வச்சிருக்கேன். பொங்கல் தாளிக்கிறதுக்கு ஜீரகம், மிளகு, முந்திரி பருப்பு, கருவேப்பிலை, இஞ்சி எல்லாம் எடுத்திருக்கேன். இப்போ இந்த இஞ்சியில வந்து நம்ம பாதியை வந்து வேக வை பொங்கல் வேக வைக்கும் போது சேர்த்து வேக வைக்க போறோம். பாருங்க, நம்ம எடுத்து ஊற வச்ச வரகு அரிசியையும் பாசிப்பருப்பையும் சேர்த்து ஒரு குக்கர்ல போட்டுட்டோம். இதுல நம்ம இப்ப பாதி இஞ்சி சேர்த்துக்க போறோம். ஏன்னா இஞ்சியை வந்து வேக வைக்கும் போது சேர்த்தீங்கன்னா அது நல்ல வாசமா இருக்கும் பொங்கல். அதனால இதுல சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமா நான் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்திருக்கேன். அதுக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்து ஒரு த்ரீ டு ஃபோர் விசில் கிட்ட விடணும் நம்ம இந்த பொங்கலுக்கு. பாருங்க, நம்ம வேக வச்ச பொங்கல் நல்லா வெந்துருச்சு. இதுக்கு தண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் அரிசி வரகரிசி அரை டம்ளர் பாசிப்பருப்புக்கு ஒரு அஞ்சு டம்ளர் கிட்ட ஊற்றணும். ஏன்னா சிறுதானிய பொங்கல்லாம் வந்து தண்ணி நிறைய தேவைப்படும். அது மாதிரி சீக்கிரம் வந்து அப்படியே இறுகிரும் பொங்கல். அதனால நம்ம வைக்கும் போதே கொஞ்சம் அதிகமாக வச்சு வேக வச்சிடணும். அப்பதான் நல்லா வேகும். வச்சிடலாம். இதுக்கு நான் ஒரு ஒரு ரெண்டு டீஸ்பூன் கிட்ட நெய் போட்டிருக்கேன். நீங்கள் வேணா நெய் எண்ணெயும் நெய்யும் கலந்து எடுத்துக்கலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் கூட நெய் போட்டுக்கலாம். இது காஞ்ச உடனே நெய் காஞ்சிருச்சு. இதில் ஃபஸ்ட்டு நான் வந்து மிளகு போடுறேன். ஏன்னா மிளகு போட்டிங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். ஃபஸ்ட்டு மிளகு போட்டு அந்த நெய்யில் பொரியும் போது நல்லா அந்த பொங்கல் வாசமாக இருக்கும். நல்லா பொரியணும் மிளகு.
இந்த பொங்கல், இந்த வரகரிசி பொங்கல் பார்த்திங்கன்னா நிறைய மருத்துவ குணங்கள் நிறைஞ்சது. இது வந்து சுகர் உள்ளவங்க வாரத்தில் ரெண்டு நாளாவது எடுத்துக்கிட்டா சுகர் நல்லா கண்ட்ரோலில் இருக்கும். அது மாதிரி வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எடுத்துக்கலாம். இந்த சிறுதானியங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய இப்போ சேர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அது உடம்புக்கும் நல்லது. அது மாதிரி உங்களுக்கு என்ன எவ் எவ்வளோ நாளும் நீங்கள் வந்து கொஞ்சம் அதிகமாகவே சாப்பிட்லாம். அரிசினா நம்ம கொஞ்சமாக சாப்பிட்டோம்னா ஒரு மாதிரி வயிறு இதாகிடும். இது வந்து நீங்கள் நிறைய சாப்பிட்லாம். ஆனால் என்னென்னா ஊற வச்சுக்கிடணும். நல்லா ஊற வச்சுட்டு நீங்கள் சமைச்சிங்கன்னா ஈஸியாக டைஜஸ்ட் ஆகும். அது மாதிரி நைட் டைம்லலாம் எடுத்துக்கக்கூடாது. இது வந்து டே டைமில் தான் எடுத்துக்கிடணும். நைட்டில் சாப்பிட்டிங்கன்னா டைஜஸ்ட் ஆகாது. இதில் வரகரிசியில் இட்லி பண்ணலாம், தோசை பண்ணலாம், உப்புமா பண்ணலாம், இது மாதிரி வரகரிசி கஞ்சி பண்ணலாம். பாருங்க, மிளகு நல்லா பொரிஞ்ச உடனே நல்லா வாசம் வருது. இப்போ நம்ம கொஞ்சமாக வச்சுருக்கோம்ல இஞ்சி, அதை சேர்த்துக்கிட்டோம். இதில் வேணா நீங்கள் பச்சை மிளகா சாப்பிட்டா பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பொரிஞ்சிருச்சு. இதில் ஜீரகம் சேர்த்துக்கலாம். அடுத்து இதில் முந்திரி பருப்பு சேர்க்குறேன். முந்திரி பருப்பு அடுத்து வந்து கருவேப்பிலை சேர்க்குறேன். நல்லா வாசமாக இருக்குது. பாருங்க, நல்லா எல்லாம் பொரிஞ்ச உடனே நீங்கள் கருவேப்பிலை நிறைய சேர்த்துக்கோங்க. நான் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். நல்ல வாசமாக இருக்கு. இந்த பொங்கலில் பார்த்தீங்கன்னா நீங்கள் மிளகு பொடி கூட பொடிச்சது கூட கொஞ்சம் போடலாம், ரொம்ப வாசமாக இருக்கும். அது மாதிரி மிளகை வந்து எடுத்து வெளியே போட மாட்டாங்க சின்ன பிள்ளைங்களாம். நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த தாளிப்படுத்தி இந்த பொங்கலில் ஊற்றிட வேண்டியதான். ஊற்றி நல்லா கிளறி விட்டுட்டோம்னா நம்மளோட வரகரிசி பொங்கல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஹெல்த்தியானது. பாருங்க, நம்மளோட பொங்கல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
இப்போ பொங்கல் ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கு. அதுக்குள்ளே நம்ம இந்த கத்திரிக்காய் கொத்து சொன்னேன் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து ஒரு பவுடர் ரெடி பண்ணணும். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அல்லது ரெண்டு டேபிள் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு. நான் வந்து மிளகு எடுத்திருக்கேன். ஏன்னா நான் மிளகா காஞ்ச மிளகா தான் இதுக்கு ஆக்சுவலாக சேர்க்கணும். ஆனால் வந்து நாங்கள் காரம் சாப்பிட மாட்டோன்றதுனால மிளகு கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் எடுத்திருக்கேன். அப்புறம் வரமல்லி ஒரு ரெண்டு டீஸ்பூன். நீங்கள் மிளகா காரம் சாப்பிட்றவங்க என்ன பண்ணலான்னா ஒரு நாலஞ்சு காஞ்ச மிளகா போட்டு இதோட நல்லா ஒரு வறுத்துட்டு அதை ஒரு பவுடராக பொடி பண்ணணும். அதுதான் இந்த கொத்துக்கு வந்து ஒரு நல்ல மணம் கொடுக்கும், நல்லாவும் இருக்கும், ஒரு டேஸ்ட் கொடுக்கறது. இது பார்த்தீங்கன்னா நல்லா ரோஸ்ட் பண்ணிடணும். இதை நல்லா வறுத்துட்டு ஒரு பவுடர் பொடி பண்ணிக்கிறணும். லைட்டாக ஒரு சொட்டு எண்ணெய் போட்டு விட்டுருக்கேன். விட்டு நல்லா வறுத்துடணும். ஏன்னா கடலப்பருப்பு உளுந்தம்பருப்புலாம் நல்லா வறுத்துட்டாதான் நல்லா இருக்கும். வறுக்காம விட்டுட்டோம்னா அது ஒரு மாதிரி பச்சை வாடை அடிக்கும். அதனால நல்லா வறுத்துக்கோங்க. இதில் வந்து நீங்கள் மிளகா போட்டு வறுத்தீங்கன்னா அந்த வாசம் நல்லா வரும், ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம பொங்கலுக்கு எப்பயுமே சட்னி சாம்பார் அந்த மாதிரி தான் வச்சு சாப்பிடுவோம். இந்த மாதிரி ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இந்த கொத்து வந்து கத்திரிக்காய், வெங்காயம், தக்காளி இதெல்லாம் போட்டு செய்யறது. நீங்கள் பருப்பு வேணும்னா சில பேர் பாசி பருப்பு போடுவாங்க, நீங்கள் வேணும்னா போட்டுக்கலாம். இல்லாட்டி நீங்கள் போடாமல் வெறும் கத்திரிக்காய் வெங்காயம் வச்சும் அந்த மாதிரியும் நிறைய பண்ணுவாங்க. நான் இன்னைக்கு பாசி பருப்பு போட்டு தான் பண்ண போகிறேன். இது நல்லா வறுத்துட்டு இது கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெந்தயம் சேர்க்கணும். நான் சொல்ல மறந்துட்டேன். இந்த வெந்தயமும் கொஞ்சமாக போட்டுக்க, நிறைய சேர்க்கக்கூடாது. நிறைய சேர்த்தா கசந்து போயிடும். அதனால கொஞ்சமாக போட்டு எல்லாம் சேர்த்து ஒன்றா வறுத்து பவுடர் பண்ணி பண்ணி வச்சுக்கிடுவோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக கட்டி பெருங்காயம் சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இது கூட வறுக்கும்போது நான் இப்போ வந்து கொஞ்சம் பெருங்காயம் பவுடர் தான் இருக்குது, பெருங்காயம் பவுடர் சேர்த்து லைட்டாக வறுத்து விட்டு அரைச்சிக்கிடலாம். பாருங்க, நம்ம கத்திரிக்காய் கொத்து பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு பேன் எடுத்து காய வச்சுட்டு அதில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்குருவோம். இது நல்லெண்ணெயில் செஞ்சாதான் ரொம்ப நல்லாயிருக்கும்.
எண்ணெய் காஞ்ச உடனே இதில் கடுகு சேர்ப்போம். கடுகு வெடிக்குது. இதில் வந்து நான் வந்து பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். பூண்டு வந்து இதுக்கு சேர்க்க மாட்டாங்க, ஆனால் நான் வந்து காரம் சேர்க்காததுனால பூண்டு சேர்க்குறேன். காரம் இல்லாமல் சாப்பிட்றவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க, நல்லாயிருக்கும். பூண்டு நல்லா பொரிஞ்ச உடனே இந்த வெங்காயம் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். இதுக்கு சின்ன வெங்காயம் முழுசாக உரிச்சு போட்டிங்கன்னா அது ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் நான் பெரிய வெங்காயம் தான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் கொஞ்சம் வெங்காயம் அதிகமாக சேர்க்குறேன், நீங்கள் வேணால் குறைச்சிக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். அதில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டிருக்கேன். பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிட்டுருக்கு. இப்போ கொஞ்சமாக அந்த வெங்காயம் வதங்குறதுக்கு மட்டும் உப்பு போடலாம். ஏன்னா இப்போ இப்போ வந்து உப்பு நிறைய போடக்கூடாது. கத்திரிக்காய் நல்லா வெந்த பிறகுதான் உப்பு போடணும். இந்த கொத்துக்கு வந்து கத்திரிக்காய் நல்லா வெந்துடணும். கத்திரிக்காய் போட்டிருக்கோன்றதே தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா வெந்துடணும். அதான் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா நல்லா ஃபஸ்ட்டு வதக்கி இது நல்லா வதக்கிட்டு அப்புறம் அதில் போடுவாங்க. நான் இன்னைக்கு இதுலேயே போட்டு தான் வேக வைக்க போகிறேன். எண்ணெய் கொஞ்சம் நிறைய ஊற்றி ஃபஸ்ட்டு வதக்கி கத்திரிக்காய் எடுத்து வச்சுக்குவாங்க. இந்த வெங்காயம் வதங்கிருச்சு. இது கூட நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற தக்காளி போட்டுக்கலாம். ஒரு பெரிய தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தக்காளி நல்லா வதங்கிட்ட பிறகு இது கூட கொஞ்சம் லைட்டாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம அந்த பவுடர் பண்ணுறதுலையும் பெருங்காயம் சேர்த்துருக்கோம், இதில் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இது கூட பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் பொடி பொடிசாக கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப பொடிசாக கட் பண்ணணும், அதையும் சேர்த்துக்கலாம்.
நல்லா கத்திரிக்காய் பொடிசாக கட் பண்ணி போடணும். இதையும் சேர்த்து நல்லா ஃபஸ்ட்டு கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு அப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷத்துக்கிட்ட வேக விட்டுறணும். அப்போ தான் கத்திரிக்காய் நல்லா குழஞ்சி வரும். நீங்கள் இது குக்கர்லேயும் பண்ணலாம். ஆனால் குக்கரில் பண்ணோன்னா அந்தளவுக்கு நல்ல டேஸ்ட் இருக்காது. ஒரு மாதிரி ரொம்ப கத்திரிக்காய். நம்ம போட்ட கத்திரிக்காய் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இது கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுக்கலாம். பாருங்க, நம்ம கத்திரிக்காய் வேக வச்சோம் இல்லையா, அது ஒரு பத்து நிமிஷம் ஆனவுடனே இந்த மாதிரி நல்லா குழஞ்சி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சிருக்கிற புளித்தண்ணியை கொஞ்சம் சேர்த்துப்போம். புளித்தண்ணி சேர்த்து கொஞ்சம் நல்லா ஒரு கொதி கொதிக்கிற அளவுக்கு இப்போ புளித்தண்ணி புளி தண்ணி ஊற்றி ஒரு கொதி கொதிச்சிருச்சு. இப்போ இதுக்கு நம்ம தேவையான அளவு உப்பு போடுவோம். ஏன்னா அப்போ வந்து நம்ம வெங்காயம் வதங்குறதுக்கு மட்டும்தான் உப்பு போட்டோம். இப்போ தேவையான அளவு உப்பு போடுறோம். போட்டுட்டு இப்போ நம்ம பருப்பு வேக வச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இது இதை இது கூட சேர்த்துப்போம். நீங்கள் பருப்பு போடலைன்னா அந்த புளித்தண்ணி ஊற்றிட்ட பிறகு நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பொடியை எடுத்து போட்டு கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டுட்டு அப்படியே இறக்கி நீங்கள் சாப்பிட வேண்டியதான். இந்த மாதிரி பருப்பு போட்டால் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை பத்து நிமிஷம் நல்லா இந்த பருப்பு எல்லாம் வேகிற அளவுக்கு. இப்போ பாருங்க, பருப்பு போட்டு நல்லா கலந்துட்டோம். இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம பருப்பு போட்டோம்னா நல்லா கெட்டியாயிடும். பாசி பருப்பு நல்லா வேக வச்சு எடுத்த பருப்பை தான் நான் போட்டிருக்கேன். பாருங்க, நம்மளோட வரகரிசி பொங்கலும் கத்திரிக்காய் கொத்தும் சுவையாக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதை செஞ்சு பாருங்க. பாருங்க, நம்மளோட கொத்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதில் பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிற மல்லிக்கீரையை தூவி விட்டுட்டு பாருங்க, நம்மளோட கத்திரிக்காய் கொத்சு ரெடி ஆயிடுச்சு. மாதிரியே தான், ஆனால் வந்து என்னென்னா கொஞ்சம் வித்தியாசமாக செய்கிறோம், அவ்வளோதான். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி காரம், புளிப்பு, உப்பு இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. காரம் சாப்பிடாதவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ கொஞ்சம் நம்ம அந்த பொடியில் கடலைப்பருப்பு உளுந்தெல்லாம் சேர்த்ததுனால கொஞ்சம் கெட்டியாக வருது. அதனால நான் சுடு தண்ணி ஆல்ரெடி கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். அதை இது கூட கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் டைம் ஆக ஆக இது ரொம்ப கெட்டியாகும். இப்போ ஒரு ரெண்டு கொதி கொதிச்ச உடனே இறக்கிற வேண்டியதான். இதில் நான் கொஞ்சமாக உப்பு போட்டேன், உப்பு பத்தாத மாதிரி இருக்குது, அதனால இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். இதுக்கு வந்து அந்த பொடி சேர்க்குறோம்ல, அதுதான் இதோட டேஸ்ட்டே. கண்டிப்பாக அதை அரைச்சி சேர்த்துக்கோங்க. நீங்கள் இது வந்து குக்கரில் ஈஸியாக பண்ணலாம், எல்லாமே ஒன்றா போட்டு சீக்கிரம் அவசரத்துக்கு பண்ணணும்னா அந்த மாதிரியும் பண்ணலாம். பாருங்க, நம்மளோட வரகரிசி பொங்கலும் கத்திரிக்காய் கொத்தும் சுவையாக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதை செஞ்சு பாருங்க.